இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான நண்டு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க நண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னோடய சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி கிரேவி மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற தருதி வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ நண்டு எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. மஞ்சள் தூள் போட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா தான் மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கீங்க, ஊற்றிக்கலாம்.
ஊற்றி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஊற்றி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அடுத்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க. அரைச்சி தேங்காயை ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க, நண்டு வேகட்டும். அப்புறம் குழம்பு பார்க்கலாம். மூடி வச்சிருங்க. மூடி போட்டு நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை மேலே தூவி இறக்கி வச்சிருங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.